கட்டு மல்லி கட்டி வச்சா, வட்ட கருப்பு பொட்டு வச்சா, சந்திரனில் ரெண்டு வச்சா, சாரப்பாம்பு இடுப்ப வச்சா, நட்சத்திர தொட்டி வச்சா, கரும்பு கோடு நெத்தி வச்சா, இஞ்சி வெட்டி கண்ணம் வச்சா, இம்மா தூண்டு வெக்கம் வச்சா, நெத்தி பொட்டுல என்ன தூக்கி பொட்டு போல வச்சா வல, சுத்து பட்டு ஊற பார்க்க கண்ணு பட்டு வந்த வல, தெத்து பல்லு ஓரத்துல உச்சி கட்டு நேரத்துல பட்டுன்னு பத்திய உச்ச கட்டம் தொட்ட வல. ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே உன்னை உதடு வலிக்க கொஞ்சனுமே. அடி ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே உன்னை உதடு வலிக்க கொஞ்சனுமே.
வந்தது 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 மனசு சத்திரமே சத்திரமே, நான் நித்திர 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 கெடுத்து சத்திரமே சத்திரமே. கட்டு மல்லி கட்டி வச்சா கல கலதா போட்டு வச்சா, சந்திரனில் ரெண்டு வச்சா, சரப்பாம்பு இழுக்க வச்சா, வச்ச புட்டில் உன்னையும் தூக்கி நெத்திக்கு மத்தியில் கொட்ட வச்சவளே, வச்சு கொண்டு நேரத்துக்குள்ள உச்ச கட்டம் தொட்டவளே. ரஞ்சிதமே ரஞ்சிதமே.
அலங்கார அள்ளி நல்லா அட போட்டு நின்னாலே, அலுங்காத அத்த மக அட வந்தாலே, அடகாத்து வச்ச முத்தம் 5 6 தந்தாலே, மலவூத்து மூலிகையா முச்ச தந்தாலே.
ஒன்னாங்க ரெண்டாங்க எப்ப தேதி வைப்பாங்க, மூணாங்க நாலாங்க நல்ல செய்தி வைப்பாங்க.
ஆமாங்க ஆமாங்க வாராங்க வாராங்க, அடி சந்தனமே சஞ்சலமே முத்து பெத்த ரத்தினமே ரஞ்சிதமே ஹே ரஞ்சிதமே ஹே ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே உன்னை உதடு வலிக்க கொஞ்சனுமே.
என்ன மாமா, உங்க ஆட்டத்துக்கு ஊரே ஆடுவேன், அதுக்கு ஒரு அடிய போட்டு விடுவோம்.
அப்படின்ற?
ம் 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 ம். கட்டுமல்லி கட்டி வச்சா கல கலகம் பட்டு வச்சா விரல் ரெண்டு வச்சா சாரம் பாம்பு இடுப்பு வச்சா வச்ச பொட்டில் என்னையும் தூக்கி நெத்திக்கு மத்தியில் ஒட்ட வச்சவளே உச்சி கொட்டும் நேரத்துக்குள்ள வச்ச கட்டம் தொட்டவளே ரஞ்சிதமே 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 மனச கலைக்கும் மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே என்ன உதடு வலிக்க கொஞ்சனுமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே என்ன உதடு வலிக்க கொஞ்சனுமே நீ வந்தது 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 மனசு சத்திரமே சத்திரமே நான் நித்திர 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 கெடுக்கும் சித்திரமே சித்திரமே ரஞ்சிதமே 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 ரஞ்சிதமே. கட்டுமல்லி கட்டி வச்சா கல கலகம் பட்டு வச்சா விரல் ரெண்டு வச்சா சாரம் பாம்பு இடுப்பு வச்சா வச்ச பொட்டில் என்னையும் தூக்கி நெத்திக்கு மத்தியில் ஒட்ட வச்சவளே உச்சி கொட்டும் நேரத்துக்குள்ள வச்ச கட்டம் தொட்டவளே ரஞ்சிதமே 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 மனச கலைக்கும் மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே என்ன உதடு வலிக்க கொஞ்சனுமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே என்ன உதடு வலிக்க கொஞ்சனுமே நீ வந்தது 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 மனசு சத்திரமே சத்திரமே நான் நித்திர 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 கெடுக்கும் சித்திரமே சித்திரமே ரஞ்சிதமே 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 ரஞ்சிதமே.
ஓகே, வணக்கம்.
வணக்கம்.
சத்தமாக கதைக்கணும். வணக்கம்.
வணக்கம்.
சரி, என்ன பேர் தங்கச்சிக்கு?
அர்ச்சனா.
அதீசனா. என்ன? சரி, அதீசனா சொல்லுங்க, வீட்டு விசேஷமா?
இல்லை.
பர்த்டே யாருக்கும்?
இல்லை.
அப்போ கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கு. மிக்கி மவுஸ் கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்திருக்கார். என்ன விசேஷம் வீட்டு? விசேஷம் இல்லையா? அப்ப ஏன் கிஃப்ட் வந்தது? மிக்கி மவுஸ் சைக்கிள் எல்லாம் கொண்டு வந்திருக்காரு. என்ன நிறைய கிஃப்ட் வந்திருக்கு. என்ன என்ன கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்தார் மிக்கி?
சைக்கிள்.
சைக்கிள் கொண்டு வந்தார். வேற சாக்லேட், வேற? டெடி பியர் கொண்டு வந்தவர். ஏன்னா சரி, இவ்வளோ கொண்டு வந்தவர். அப்ப ஏன் கொண்டு வந்தவர் மிக்கி? சும்மா கொண்டு வந்தவர்? அப்ப ஏன் கொண்டு வந்தவர்? ஆ, தெரியுமா ஏன் கொண்டு வந்தவர் கிஃப்ட் எல்லாம்? ஆ, சரி, அதாச்சும் அதிசனா வந்து ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணியிருக்கிறீங்களாம், அப்படியா? அப்ப எத்தனை மார்க்ஸ் எடுத்தீங்க? 144. கட் அவுட் எத்தனை? 139. அப்ப 146 மார்க்ஸ் எடுத்து ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணியாச்சு. ஹாப்பியா ஸ்காலர்ஷிப் எல்லாம் பாஸ் பண்ணது? ஆ, அப்பா அம்மா எல்லாம் ஹாப்பியா? எல்லாரும் ஹாப்பி. ஏன்னா சரி, அப்படி ஸ்காலர்ஷிப் வந்து பாஸ் பண்ணிட்டீங்களான்னு சொல்லி இன்னும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா சந்தோஷப்படுற ஒரு ஆட்கள் வந்து மிக்கி மவுஸ்கிட்ட கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பியிருக்கணும். அதிசனாட்ட கொண்டே இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுங்கோ. ஏன்னா என்ன சொன்னா அவ வந்து ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணிட்டா, கெட்டிக்கார பிள்ளையாவன்னு சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் மிக்கிட்ட கொடுத்து அனுப்பியிருக்கணும். உங்கள்ட்ட கொடுத்து என்ன உங்களை வந்து வாழ்த்தி உங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுத்து உங்களை ரொம்ப ஹாப்பி ஆக்கிட்டு வரட்டுமாம். இன்னும் கெட்டிக்கார பிள்ளையா என்ன இனி மேலே மேலே ஓ லெவல் இருக்குது, ஏ லெவல் இருக்குது, அப்ப எல்லாம் வந்து பாஸ் பண்ணணுமாம். ஏன்னா இன்னும் கெட்டிக்கார பிள்ளையா படிக்கணுமாம்னு சொல்லி உங்களை வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுத்தி இன்னும் ஊக்குவிக்கணுமாம்னு சொல்லி என்ன மிக்கி மவுஸ்கிட்ட கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பி இருக்கணும். ஹாப்பியா உங்களுக்கு இந்த மாதிரி வந்தது? எவ்வளோ ஹாப்பி? ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அப்போ எதிர்பார்த்தீங்களா அப்போ ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணது மிக்கி மவுஸ் இப்படி கிஃப்ட் எல்லாம் கொண்டு வருவாருன்னு சொல்லி? சாக்லேட் எல்லாம் விருப்பமா? ஆ, எதிர்பார்த்தீங்களா? எதிர்பார்க்கல. ஹாப்பி தான் இந்த மாதிரி வந்தது. சரி, அப்போ சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது. யார் பிள்ளைக்கு இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பியிருப்பீங்க மிக்கி மவுஸ்கிட்ட? அதிசனா ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணி எங்களுக்கெல்லாம் பெருமை சேர்த்துட்டா, எங்களை எல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டா. ஸோ எங்களுக்கு அவ ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ண ரொம்ப ஹாப்பியாக இருக்காம். ஏன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்காம், சந்தோஷமா இருக்கணுமாம். அப்போ உங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுத்து இன்னும் உங்களை ஊக்குவிக்கணுமாம். ஓ லெவல்லையும் நல்ல கெட்டிக்கார பிள்ளையா படித்து நல்ல ரிசல்ட்ஸ் எல்லாம் எடுக்கணும், ஏ லெவல் முடிக்கணும். என்னவா வர போறீங்க லைஃப்பில்? என்ன அம்பிஷன்? லோயர். ஆ, அப்போ லோயரா வேற வேற வருவீங்களா? ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணியாச்சு, ஏனே ஓ லெவல் இருக்குல்ல, அப்போ ஓ லெவல் என்ன ரிசல்ட்ஸ் எடுப்பீங்க? 9 எடுப்பீங்களா? ஆ, கெட்டிக்கார பிள்ளையா படிச்சு எடுக்கணும். ஏன்னா ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணியாச்சு, நீ ஓ லெவல் பாஸ் பண்ணுறது பெரிய வேலை இல்லை, சின்ன வேலை. ஏன்னா அப்போ 9 எடுக்கணும், ஏ லெவலும் வந்து என்ன நல்ல ரிசல்ட்ஸ் எல்லாம் எடுத்து அப்போ லோ காலேஜ் போவீங்க. லோ காலேஜ் போய் லோ எல்லாம் முடிச்சு எல்எல்பி ஒரு லோயராக வருவீங்களா? வந்து காட்டணும். வேணா அப்படிதான் இந்த கிஃப்ட் எல்லாம் தந்தவ சொன்னவர். இதெல்லாம் குட்டி சின்ன கிஃப்டாம், ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணதுக்காண்டி சின்ன கிஃப்டாம். இனி ஓ லெவல் எல்லாம் பாஸ் பண்ணி ஏ லெவல் எல்லாம் பாஸ் பண்ணி லோயராக வந்தால் இன்னும் பெரிய பெரிய கிஃப்ட் எல்லாம் வாங்கி தருவீங்களாம். இன்னும் நிறைய நிறைய பெரிய கிஃப்ட் எல்லாம் வாங்கி தந்து இன்னும் உங்களை சப்போர்ட் பண்ணி இன்னும் கெட்டிக்கார பிள்ளையா ஆக்கினாமாம். தாங்க அதுக்கு என்ன செய்யறதுக்கும் ரெடியாக இருக்கணுமாம். இந்த கிஃப்ட் அனுப்பினார்கள் சொன்னவே நீங்கள் கெட்டிக்கார பிள்ளையா படித்து நல்ல ஒரு பிள்ளையா வரணுமாம் பெரிய ஆளா. அப்போ இன்னும் தாங்க உங்களுக்கு எல்லாம் செய்யறதுக்கு நல்ல ரெடியாக இருக்கணுமாம் ஆசையா, இன்னும் உங்களோட அச்சீவ்மெண்ட் எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு. ஆ, அப்போ யார் இந்த மாதிரி அனுப்பியிருப்பேன் கெஸ் பண்ணிடலுமா?
மிக்கி மவுஸ்கிட்ட இப்படி டான்ஸ் எல்லாம் போட்டு டான்ஸ் பண்ணி இந்த கிஃப்ட் எல்லாமா. உங்களுக்கு சைக்கிள் விருப்பமா? பைசைக்கிள்? ஏன்னா நீங்கள் ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணிட்டீங்களாம். இனி கிரேட் 6 எல்லாம். அப்போ நிறைய கிளாஸஸ் எல்லாம் போவீங்களாம். இனி கிரேட் 6ன்னு சொன்னால் கொஞ்சம் பாடம் எல்லாம் கூட, சப்ஜெக்ட் எல்லாம் கூட இல்லை, நிறைய சப்ஜெக்ட் இருக்குது, நிறைய டியூஷனுக்கெல்லாம் போவீங்களாம், படிக்க போகிறீங்களாம். அப்போ உங்களுக்கு கட்டாயம் சைக்கிள் பைசைக்கிள் ஒன்று வேணுமா? ஏன்னா நீங்கள் பைசைக்கிளில் விளக்கி டியூஷனுக்கு எல்லாம் போய் படிக்கணுமாமா? கட்டிக்கார பிள்ளையா? அப்போ அதுக்காண்டி சைக்கிள் வந்திருக்குது. இன்னும் நீங்கள் ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணதாலே என்ன இனிப்பா ஸ்வீட்டெல்லாம் சாப்பிட்டு உங்களை ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ண சக்ஸஸை வந்து அம்மா அப்பாவோட கொண்டாடட்டாம். சாக்லேட்லாம் சாப்பிட்டு தங்கச்சிக்கு குட்டி டெடி பியரும் கொடுத்து அனுப்பி இருக்கணும். அப்போ யார் இப்படி அனுப்பினது? கெஸ் பண்ணிடலுமா? அவைகளுக்கு உங்களை ரொம்ப பிடிக்குமாமன்னு சொல்லி, நீங்கள் ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணது அவைகளுக்கு ரொம்ப சந்தோஷமாமன்னு சொல்லி இப்படி அனுப்பி இருக்கணும். யாரா இருக்கும் தெரியலையே. யாரும் அனுப்ப மாட்டாங்களா? அப்படி அனுப்புவாங்க. உங்க ரொம்ப ரொம்ப பிடிக்குமாமன்னு சொல்லி அனுப்பி இருக்கணும். அதீசனா என்ன செய்யறா, தங்களை சரியா கண்டுபிடிச்சு சொல்றாவான்னு பார்க்கணுமான்னு சொல்லி அனுப்பி இருக்கணும். கெஸ் பண்ணிடலுமா? உங்களுக்கு ரொம்ப பிடிச்சாக்கள் இப்படி கிஃப்ட் எல்லாம் கொடுக்கணும்னு சொன்னா யாரா இருக்கும்? பெரியப்பா. என்ன பேர் பெரியப்பாக்கு?
குகச்சந்திரன்.
ம்? குகச்சந்திரன். எங்க இருக்கிறார்?
கனடாவில்.
கனடாவில். பெரியப்பா கனடாவில் இல்லையே, கனடாவிலேருந்து வேற இல்லையே. வேறு ஒரு ஆக்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லி அனுப்பி இருக்கிறோம். சொன்னேன் அதீசனா டப்புன்னு எங்களோட பேரெல்லாம் சொல்லுவான்னு சொல்லி சொன்னது. இந்த கிஃப்ட் எல்லாம் கொடுத்தோன்னே கிஃப்ட் எல்லாம் வந்து ஹாப்பியா? கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிருக்கா? பைசைக்கிள் எல்லாம் பிடிச்சிருக்கா? உங்களுக்கு ப்ளூ கலர்ல எடுத்து தந்திருக்கிறோம். யாரா இருக்கும்? துசி மாமா. துசி மாமா அங்கே இருக்கிறார்? சுவிஸில் இல்லையே, கனடாவில இருந்தும் வேற இல்லை, சுவிஸில இருந்தும் வேற இல்லை. ஏன் வெளிநாட்டில் இருக்கிறாங்களே அனுப்பி இருப்பினோம். இங்கே இருக்கிறாங்களா யாராச்சும் உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி சில அனுப்பி இருப்பினோம். சான்ஸ் இருக்குமா? நீங்கள் ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணி தங்களெல்லாம் பெருமைப்படுத்திட்டீங்களாம், நீங்கள் கெட்டிக்கார பிள்ளை என்று நிரூபிச்சிட்டீங்களாம். ஸோ தங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காமன்னு சொல்லி அந்த ஹாப்பியை வந்து இப்படி கிஃப்ட் எல்லாம் அனுப்பி கொண்டாடணுமாம்னு அனுப்பியிருக்கணும். யாரா இருக்கும்? அம்மாவுக்கு தெரியுமா? அம்மா கெஸ் பண்ணிடலுமா? அம்மாவுக்கும் தெரியாது. அப்பாவுக்கு? அப்பாவுக்கு தெரியுமா? ஏதாச்சும் ஐடியா கெஸ் பண்ணுற ஐடியா இருக்கா? நீங்கள் வந்து உங்களோட மகள் வந்து என்ன ஸ்காலர்ஷிப் வந்து பாஸ் பண்ணிட்டாவாம். ஸோ இந்த கிஃப்ட்டை அனுப்பினவைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்காம் ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணது. ஏன்னா தங்களை எல்லாம் பெருமைப்படுத்தி தாங்கெல்லாம் நிறைய நம்பிக்கை வச்சிருந்தவையாம் அதிசனா கெட்டிக்கார பிள்ளைன்னு சொல்லி. ஸோ கெட்டிக்கார பிள்ளைன்னு சொல்லி நிரூபிச்சிட்டாவாம். அவ நிரூபிச்சிட்டாவாம். தங்களுக்கு நல்ல பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்காம். ஸோ இதெல்லாம் வந்து சின்ன கிஃப்டாம் உங்களோட மகளுக்கு. சின்ன ஒரு ஊக்குவிப்பாம். இப்போ இன்னும் காலப்போக்கில் இன்னும் நிறைய படிப்பெல்லாம் இருக்கு. கெட்டிக்கார பிள்ளையா இன்னும் மேலே மேலே வரணும்னு சொல்லி ஊக்குவிக்கணுமாம். இன்னும் நிறைய எல்லாம் தாங்க செய்யறதுக்கு ரெடியாக இருக்கணும் அதிசனாவை கெட்டிக்கார பிள்ளையா ஆக்குறதுக்கு. யாரா இருக்கும்? அங்கிள் கெஸ் பண்ணலுமா?
ஆ, கெஸ் பண்ணிடலுமா யாரா இருக்குமென்னு சொல்லி? ஆ, கெஸ் பண்ணிடலும். ஆ சரி, நீங்கள் சொல்லிக் கொடுக்காங்க வாக்கு, சரியா? அம்மாவுக்கு தெரியுமா? கெஸ் பண்ணிடுறீங்களா? நீங்களும் சொல்லிக் கொடுக்காங்க தெரிஞ்சாலும். யாரா இருக்கும்? இப்போ கிஃப்டை கொடுத்தாலும் கோவிக்க பையனும். இவன் என்ன கனடாவில் நிற்கிற பெரியப்பாவை சொல்லிட்டார், சுவிஸில் நிற்கிற மாமாவையும் சொல்லிட்டார், எங்களை சொல்லலையேன்னு சொல்லி கோவிச்சா பிரச்சனை இல்லையா? அவள் சொன்னவ எங்களை சரியா கண்டுபிடிச்சு சொல்லாட்டிக்கு அதிசனாக குட்டி பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டான். நீங்கள் நல்லா பாட்டு படிப்பீங்களா? ஆ? நல்லா பாட்டு படிப்பீங்களா? தங்களை நீங்கள் சரியா கெஸ் பண்ணி சொல்லலைன்னு சொன்னா உங்களை பாட்டு பாட வச்சுட்டு யாருன்னு சொல்லட்டாம்னு சொல்லி இருக்கிறோம். பனிஷ்மெண்ட் எடுப்போமா? அப்ப நீங்க கெஸ் பண்ணல, வேற யாரும் இந்த மாதிரி அனுப்ப மாட்டோமா? உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லி. அத்தையாக்கள் என்ன பேர் அத்தையாக்களுக்கு?
ராயினி அத்தை, ராதிகா அத்தை.
அவர் ராதிகா அத்தையும் ராயினி அத்தையும் எங்கே இருக்கணும்?
அவ லண்டன்ல ஒரு ஆள் இருக்கிறார், ராயினி அத்தை.
ஓகே, மற்றத்தை எங்கேயம்மா சொல்லிக் கொடுங்க அம்மா. எங்கே இருக்கிறா? ஆஸ்திரேலியாவில் இல்லையா? அத்தையாக்களும் கொடுக்கல, வெளிநாட்டுல இருந்தே வேற இல்லை. வெளிநாட்டுல நிற்கிறார்கள் கொடுக்கல, இங்கே நிற்கிறவர்கள் இங்கே யாரும் இல்லையா அந்த மாதிரி அனுப்பக்கூடிய ஆக்கள்? தெரியல. அப்ப நாங்க சொல்லட்டுமா யாருண்டு? நீங்க கெஸ் பண்ணது பிள்ளையா இருந்தா என்ன செய்யும்? பனிஷ்மெண்ட் எடுக்கணும், பாட்டு படிச்சு காட்டணும். என்ன பாட்டு தெரியும் உங்களுக்கு? ஸ்கூல்ல ஏதாச்சும் பாட்டு? ஆ, ஸ்கூல்ல ஏதாச்சும் பாட்டு? அப்ப நாங்க சரி, அப்ப அவையில் சொன்னவ தங்களை சரியா கண்டுபிடிச்சு சொல்லாட்டிக்கு ஒரு குட்டி பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு சொல்லட்டாம். இல்லையேன்னு சொன்னா பனிஷ்மெண்ட் எடுக்க மாட்டான்னு சொன்னா பைசிக்கிளை கொடுத்துட்டு சாக்லேட் பாஸ்கெட்டை வாங்கிட்டு போயிட்டான் திருப்பி. ஆ ரைட், ஓகே. அப்பா சொல்லிட்டார் தேவாரம் படிப்பான். ரைட், ஒரு தேவாரம் படிச்சு காட்டணும். அப்ப ஆ இந்த கிஃப்டை கொடுத்தாக்களும் பார்த்து சந்தோஷப்படுவீனம். ஒரு தேவாரம் படிச்சு காட்டுங்க. ஹாப்பியில் ஹாப்பியா இருப்பீனம் இல்லை? ஆ படிப்புமா? என்ன தேவாரம் படிக்க போறீங்க? வேண்டாமே, என்ன நோண்டி ஆக்காதேங்கோ. அப்படியா? அப்படியா? ஐயா என்ன நோண்டி ஆக்காதேங்கோ. ஆ சரி, அப்போ சாக்லேட்டை கொண்டு போவோம் திருப்பி. சரி மிக்கி சாக்லேட் எடுங்க, நாங்கள் கொண்டு போவோம். அப்போ ஒன்றும் பனிஷ்மெண்ட் எடுக்க மாட்டாவாம். யாரும் நீங்கள் எங்கே? சரி மிக்கி கொண்டு போவோம், கொண்டு போகிறாரு. வேண்டாமா உங்களுக்கு சாக்லேட்? வேணும். அப்போ யாருன்னு சரியாக கண்டுபிடிக்கணும், இல்லாட்டி தேவாரம் படிச்சு காட்டணும். தேவாரம் படிப்புமா? சொட்டு நெய்வேதியன். அப்போ என்ன தேவாரம்?
ஓகே.
சரியா, அப்பதான் சாக்லேட் தருவோமே. சரி ஓகே, படிப்போம். தேவாரம் படிச்சானே இல்லாம என்ன கடவுளும் வந்து பிள்ளைக்கு ப்ளஸ் பண்ணி விடுவார். ஆ கொலசி பாஸ் பண்ணிட்டா இனி எவ்வளோ இல்லை 9 இல்லாமல் கட்டுமான்னு சொல்லி. என்ன தேவாரம் படிக்க போறீங்க? படிங்க பாப்போம்.
திருச்சிற்றம்பலம் முத்தி தருவது நேரு, முனிவர் அணிவது நேரு, சத்தியமாவது நேரு, தக்கோர் புகழ்வது நேரு, பத்தி தருவது நேரு, பரவ இனியது நேரு, சித்தி தருவது நேரு, திரு ஆலவாயான் திருநீறு.
ரைட், அச்சா புள்ள, கெட்டிக்கார புள்ள. எல்லாரும் கை தட்டி விடுங்க. அதிசயனாக்கு ஒருக்கா கை தட்டி விடுங்க. கெட்டிக்கார புள்ள என்ன? அப்ப இனி பிள்ளைய நிறைய போட்டு குழப்பக்கூடாது. ஆ, அப்ப யார் கொடுத்தோன்னு சொல்லி சொல்லுவோமா? ரைட், இப்ப நிறைய பேர் பேர் சொல்லியிருக்கு. பெரியப்பா, மாமா, அத்தையாக்கள். இவ்வளோ பேருக்கும் ஒரு ஆள் தான் கொடுத்திருக்கணும். யாரா இருக்கும்? ஆ, சின்ன குழு ஒன்று. இவ்வளோ பேருக்குள்ளேயும் ஒரு ஆள் தான் கொடுத்து அனுப்பி இருக்குது. யாரா இருக்கும் வந்தால்? கெஸ் பண்ணிடலாதா? அண்ணா சொல்லட்டுமா? ரைட், ஓகே, என்ன சரி, அதாச்சும் அதிசனா குட்டியை வந்து இந்த கிஃப்ட்டை அனுப்பினவைக்கு ரொம்ப பிடிக்குமாம், ரொம்ப பாசம் வச்சுக்கணுமாம். ஸோ நீங்கள் ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணதால ரொம்ப ஹாப்பியாக இருக்கணுமாம். இன்னும் உங்களோட ஸ்டடி எல்லாத்துக்குமே இன்னும் நிறைய நிறைய செய்கிறதுக்கெல்லாம் தாங்க ரெடியாக ஆசையாக இருக்கணுமாம். நீங்கள் இன்னும் கெட்டிக்கார பிள்ளையா படித்து மேலே மேலே வந்து தங்களையெல்லாம் பெருமைப்படுத்தி சந்தோஷப்படுத்தணுமாம். என்ன செய்வீங்களா? அப்படி அப்படி செய்வீங்களா? கெட்டிக்கார பிள்ளை என்ன என்று சொல்லி உங்களை ரொம்ப பிடிக்குமாம்னு சொல்லி நீங்கள் ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணிட்டீங்களாம். ஆனால் உங்களோட அவியல் பக்கத்தில் இல்லையாம். என்ன இந்த சந்தோஷத்தை வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ஏன்னு சொன்னால் ரொம்ப தூரத்தில் இருக்கணும். அவன் என்ன தூரத்தில் இருந்தாலும் இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாம் அனுப்பி உங்களை வந்து ரொம்ப சந்தோஷப்படுத்தணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு நீங்கள் வேலைக்கு கெஸ் பண்ணி சொன்ன மாதிரி உங்களோட அத்தை ராகினி அத்தை எங்கே இருக்கிறா? லண்டன்ல இருக்கிறா. ராகினி அத்தை தான் வந்து பிள்ளைங்களுக்கு என்ன ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணிட்டா, ஸோ இப்படி கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து ஆளை வந்து ரொம்ப ஹாப்பி ஆக்கிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி இருக்கிறா. சந்தோஷமா? என்ன சொல்ல போறீங்க அத்தைக்கு?
Thank you.
Thank you மட்டும்தான் அத்தைக்கு? ஸ்பெஷலாக ஏதாச்சும்? ஆ?